வணக்கங்க, Syed hand embroidery. ஒரு ப்ளவுஸ் தைச்சிருக்கேன், பார்க்கலாம் வாங்க. இவங்க வந்து நம்மளுடைய புது கஸ்டமரு. இது வந்து பேக் நெக் டிசைனு. இதில் வந்து குந்தன் ஸ்டோன் வச்சுட்டு கோல்டு பீட் அவுட்லைன் கொடுத்துருக்கேன். இந்த பக்கமும் அந்த பக்கமும் கோல்டு பீட் வச்சுட்டு பெரிய மோத்தி உள்ளே கொடுத்துருக்கேன். இதை சுற்றி இட்லி மணியை வச்சுட்டு மேலே சுற்றி கோல்டு மணி தைச்சிருக்கேன். இது குந்தன் வச்சுருக்கேன். இன்னொரு ஸ்டோன் வருமே நார்மல், அது கிடையாது. நான் எல்லா ஒர்க்குக்குமே எல்லா ப்ளவுஸுக்குமே குந்தன் தான் யூஸ் பண்ணுவேன். கஸ்டமரு கம்மியான ரேட்டு தான், இவ்வளோ கிட்ட கிட்டக்க கேட்கல, நான் கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கேன். கை பார்க்கலாம் வாங்க. ஃப்ரண்ட் நெக்கும் இதே மாதிரி தான் வரும். இது வந்து நம்மளோட டிசைன்ஸ் கிடையாது. கஸ்டமர் வந்து நெட்டில் பார்த்துட்டு அந்த டிசைன் வேணும்னு சொல்லி எனக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க. அதே மாதிரி நானும் வரைஞ்சி ஓரளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன். பீக்காக்குள்ளே த்ரெட்லேயே பண்ண சொன்னாங்க. அதனால் இதெல்லாம் சல்லி கொடுத்துட்டு இது உள்ள வாட்டர் ஃபில்லிங் கொடுத்துருக்கேன். மேலே ஜரிகை அவுட்லைன் கொடுத்துருக்கேன். இங்கே கீழே பார்டர்லாம் அவங்க கேட்கல. இந்த ஒயிட் குந்தன் வருது இல்லையா, இதை அவங்க கேட்கல. நானாக தான் ஒர்க் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அப்போ தான் கை ஓரளவுக்கு பார்வையாக தெரியும்னுட்டு. இந்த சாரீ வந்து எல்லோ கலர் போல், இதோ ப்ளவுஸ் ஓரத்தில் இருக்குது பாருங்கள் அந்த இழை, அதனால் எல்லோ கலர் போட்டு பிங்க் கலர் த்ரெட்டு போட்டு பண்ண சொன்னாங்க. நம்ம விதவிதமாக பீகாக்கில் நிறைய பண்ணலாம். ஆனால் இந்த கஸ்டமர் கேட்டது வந்து ஆல்ரெடி ஏற்கனவே பண்ணியிருந்த ஒன்று நெட்டு எடுத்து டிசைன் எடுத்து அதை காட்டினாங்க. இது மாதிரி வேணும்க்கான்னாங்க. அதனால நம்ம அதே மாதிரி பண்ணியாச்சு. இந்த மாதிரி யார் ஒர்க்கு கேட்டாலும் நம்ம பண்ணி தருவோம். நம்ம கடை வந்து திருவள்ளூர் மாவட்டம் திருநன்றூரில் இருக்குது. லட்சுமி விநாயகர் கோயில் எதிர்க்கையும் முருகர் கோயில் பக்கத்துலேயும் இருக்குது. யாருக்காவது ஒர்க்கு வேணும்னா டெலிவரி இது கொரியர் மூலியமாக கூட வாங்கிக்கிறோம். ஃபோட்டோ வந்து சாரீ வந்து வாட்ஸ்அப் ஃபோட்டோ மட்டும் இருந்தாலே போதும். நம்ம அதே மாதிரி டிசைன்ஸ் வரைஞ்சி அது கலர் மேட்சிங்காக யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் அனுப்பியே ஒர்க்கு டவுட் கேட்டு நான் பண்ணிக்குவேன். ஒர்க்கு வந்து இவ்வளோதான்றதுலாம் கிடையாது. இன்ன வரைக்கும் நான் ஹெவியான ஒர்க் எதுவுமே எனக்கு, அதாவது முதல்ல என்கிட்ட ஃபோனு இருந்துச்சு. அந்த ஃபோன் வந்து தொலைஞ்சிருச்சு. அதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நான் லாஸ்ட்டாக தான் ஆரம்பிச்சிருக்கேன் யூடியூப் சேனலு. இந்த மொபைலில் வந்து நான் இன்னும் இந்த ஃபோன் வாங்கினதுக்குள்ளே எனக்கு அவ்வளோ ஹெவி ஒர்க் எதுவும் பெருசாக வரல. அப்படி வந்ததுன்னா நான் போட்டு விடுவேன். இவ்வளோதான்றது ஒர்க்கு கிடையாது. இந்த ஆரி ஒர்க்கில் எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் எனக்கு வந்துச்சுன்னா நான் அதை அவங்களுக்கு தைக்கும் போது போட்டு விடுவேன். ஆல்ரெடி சாம்பிளும் நிறைய தைச்சி வச்சுருக்கேன். அதுவும் அப்பப்போ நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். இந்த ஒர்க்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.